எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு துளி கூட எண்ணெயும் இல்லை, ஒரு துளி கூட பார்த்தீங்கன்னா நெய்யும் ஊற்றலைங்க. அப்புறம் பருப்பும் அரிசியும் இல்லாமல் இந்த பொருளை வச்சு வந்து சக்கரை பொங்கல் செய்யலாமா அப்படின்னு நம்ம யோசிக்கிற நேரத்தில் கொஞ்சம் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. சரி, இது எப்படி செய்யலாங்கிறது நம்ம சேனலில் போய் பார்த்துடலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு நாலு சோளக்கருதை பார்த்தீங்கன்னா நான் தண்ணியில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. இந்த சோளக்கருது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இதை உரித்து எடுத்து வச்சுக்கலாங்க. கொஞ்ச நேரம் நான் பார்த்தீங்கன்னா கையில் உளிச்சு பார்த்தேங்க. கை வலிச்சுனால சூறி எடுத்து உதுத்து எடுத்து வச்சுருக்குறேங்க. நார்மலாக இந்த சோளக்கருது அது வந்து தண்ணியில் போட்டு உப்பு போட்டு வேக வச்சு நம்மளாம் சாப்பிட்ருப்போம். ஆனால் இதை வச்சு நம்ம சக்கரை பொங்கல் செய்யலாமா அப்படின்னு நான் ஒரு தாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இது பார்த்திங்கன்னா உதுத்து எடுத்து வச்சுருக்கிறேன்னா இது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த பருப்பெல்லாம் வந்து இந்த இருக்குது பார்த்திங்களா, சோளக்கருது இருக்குது பார்த்திங்களா, இது வந்து பருப்பாக இல்லாமல் நல்லா இது மாதிரி நல்லா கொரகொரப்பாகவும் அரைச்சி எடுத்துக்கணுங்க. அந்த பருப்பு இல்லாமல் அரைச்சிக்கணும், அதே சமயத்தில் கொரகொரப்பாக இது மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு கடாயை எடுத்துட்டு அதில் வந்து முக்கால் கப் அளவு வெல்லம் போட்டுக்கோங்க. நான் அரை கப்பு தான் நான் எடுத்திருக்கேன். நான் sweet வந்து கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக நான் கொஞ்சம் கம்மியாக எடுத்துருக்குறேங்க. உங்களுக்கு வந்து sweet அதிகமாக தேவைப்படும்னா முக்கால் கப் அளவு எடுத்துட்டு தண்ணி வந்து வெல்லத்தோடைய மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா பார்த்தீங்கன்னா பப்பல் பப்பலாக வரும் பார்த்தீங்களா, இந்த இது மாதிரி. இப்போ வந்து இதை எடுத்து கரண்டியால் தூக்கி விட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும் பார்த்தீங்களா. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சோளக்கருது விழுதை பார்த்தீங்கன்னா இந்த வெல்லத்துக்குள்ளே போட்டுக்கலாங்க. அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை போட்டுக்கோங்க. வெல்லத்தில் இருக்கிற சோளக்கருதோடைய விழுதை வந்து கட்டி இல்லாமல் நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு கையளவு தேங்காய் பூ வந்து நான் திருவி வச்சுருக்கிறேன். அதை இதுக்குள்ளே போட்டுட்டு அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மாற்றி மாற்றி கிளறி நல்லா எடுத்துக்கோங்க. நல்லா கிளறி எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சாப்பிடணும் போல் தோணும். அந்த அளவு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த தீபாவளிக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சோளக்கருதை வச்சு சக்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சின்ன குழந்தைகளிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. அந்த அளவு டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க.
இதே மாதிரி வித்தியாசமான ரொம்ப டேஸ்டியான ரெசிபிலாம் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம Erode Friday cooking Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி நம்ம யூடியூப் சேனலில் டெய்லி டெய்லி ஒரு வீடியோ போடலாமா, வீக்லி டூ வீடியோஸ் போடலாமா அப்படின்னு உங்களுடைய கமெண்ட்டை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.